ஓகே, இப்போ இன்னொன்று என்ன மாதிரி ஃபேஷியல்ஸ் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அண்ட் சம்மர் ஸ்பெஷல் ஏதாவது இருக்கா?
சம்மர் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா Charcoal Facial use பண்ணலாம். டேன் நல்லாவே ரிமூவ் ஆகும். And then detan facial use பண்ணலாம். இது நல்லாவே இருக்கும் உங்களுக்கு கூலிங் எஃபெக்டோட.
What about the private part waxing?
ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ ரொம்ப பெயினாக இருக்கும் போது வந்து அவங்க எடுக்கிறது வந்து அவங்களால தாங்க முடிஞ்சதுன்னா எடுத்துக்கலாம். பட் அது எடுக்க எடுக்க அவங்களுக்கு ஹேர் வந்து சாஃப்டாக வளரும். அண்ட் then அங்கே பிக்மெண்ட்டும் இருக்காது. பாசிப்பருப்பு, கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு coffee powder and then lemon, tomato juice, curd இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பேக் வந்து போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்க்ரப் மாதிரி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிங்கன்னா you will get the glow.
Thighs பெருசாக இருக்கும் உங்களுக்கு, நடந்து நடந்து அந்த தைஸ் பக்கத்தில் கூட கருப்பு அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு ரெகுலராக மாய்ஸ்சரைசர் பண்ணலாமா?
தாராளமாக ரெகுலராக பண்ணலாம்.
இதுதான் ஒரு million dollar question. Aloe vera இருக்கு வீட்டில், அதை நம்மளே பேஸ்ட் பண்ணிக்கணும்னா நீங்க எப்படி அதை பண்ணுவீங்க? சோடா மாவு சில பேர் யூஸ் பண்றாங்களே, is it harmful to skin?
Soda மாவு வந்து அதில் டேன் கொஞ்சம் வந்து ரிமூவ் ஆகும் தான். அதனால அது கொஞ்சம் ஒரு பிஞ்ச் யூஸ் பண்ணிக்கிறாங்க. லைக் ப்ளீச்க்கு எப்படி ஆக்டிவேட்டர் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு பிஞ்ச் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க.
ஆனா ப்ளீச்சுக்கு இது எவ்வளோ தேவலாம்ல?
அதான்
ஓகே, இப்போ இன்னொன்று என்ன மாதிரி ஃபேஷியல்ஸ் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அண்ட் சம்மர் ஸ்பெஷல் ஏதாவது இருக்கா?
சம்மர் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா Charcoal Facial use பண்ணலாம். டேன் நல்லாவே ரிமூவ் ஆகும். And then detan facial use பண்ணலாம். இது நல்லாவே இருக்கும் உங்களுக்கு கூலிங் எஃபெக்டோட.
ஓகே, இப்போ டீ டேன் வீட்லயே பண்ணிக்கலாம் இல்லையா, அது எப்படி?
டீடான் டேன் ரிமூவ் பண்ணுறது தானே, அதே தான் சொன்னல, டொமேட்டோ வித் டொமேட்டோ வந்து அதில் நல்லாவே உங்களுக்கு க்ளோனஸ் நல்லாவே கொடுக்கும், டேன் ரிமூவ் பண்ணும். அண்ட் then coffee பவுடரும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கர்ட் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணால் நல்லாவே இருக்கும், டேன் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நார்மலா வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஃபேஷியல் பண்ணா பெஸ்ட். பட் சம்மர்ல எத்தனை டேஸ்க்கு ஒரு தடவை பண்ணணும்ப்பா? அதே மந்த்லி ஒன்ஸா இல்ல மந்த்லி ட்வைஸா?
மந்த்லி ட்வைஸ் பண்ணலாம். ஃபேஷியல் பொறுத்த வரைக்கும் மந்த்லி ட்வைஸ் பண்ணலாம். பட் கரெக்டான ப்ரொசீஜரில் பண்ணணும். அண்ட் then skin care ரொம்ப மஸ்ட். சன்ஸ்க்ரீன் இல்லாமல் வெளியிலேயே போகாதீங்கன்னு சொல்லுவேன் நான். வெயிலில் போறீங்கன்னா சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிட்டு போங்க, அதுதான் என்னுடைய சஜஷன்.
பட் சன்ஸ்கிரீனே தேவை இல்லைன்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்களேப்பா.
சன்ஸ் நீங்கள் ஸ்கின் டைரெக்டாக இப்போது நார்மலாக ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் வந்து லீஃபில் உங்களுக்கு சன் வந்து அது பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. ஃபர்ஸ்ட் டே ஓகே கொஞ்சம் இதாகும், தண்ணியே ப தண்ணியே இல்லை, அது கிடைக்கவே இல்லை தண்ணி. ஸோ அடுத்தது அடுத்த நாள் அடுத்த நாள் என்ன ஆயிடும், அந்த லீஃபோட அந்த க்ரீன் கலரே பிக்மெண்ட்டே வந்து உங்களுக்கு டல் ஆகிட்டே போயிடும். அதே தான் ஸ்கின்னுக்கு. அப்போ ஒரு மரத்துக்கே அந்த அந்த நிலைமைனா நம்ம ஸ்கின்லாம் என்ன, அதுவும் வெளியில தெரியிற ஸ்கின் வந்து நம்ம ஃபேஸ் தான் மெயினாக, அங்கே தான் டேரெக்டாக வந்து நமக்கு சன் படும். ஸோ அதனால ஒரு சேஃபாக ஒரு க்ரீம் போட்டுக்கிறது நல்லது.
ஃபேஸுக்கு பேசாம ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நலுங்கு மாவோ இல்லை கடலை மாவோ போட்டு வாஷ் பண்ணலாமா சன்ல?
தாராளமாக பண்ணலாம். ஆயில் போடுறதுனால லைக் எப்படி சொல்கிறேன்னா மாய்ஸ்சராக இருக்கும். ஆயில் நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு ஸ்கின்னுக்கு கொடுத்தீங்கன்னா ட்ரை ஸ்கின்க்கு it's best அப்படின்னு சொல்லலாம்.
பட் ஆயிலி ஸ்கின்னுக்கு என்ன பண்ணும்?
ஆயிலி ஸ்கின்க்கு வந்து இன்னும் ஆயில் வடியும். ஆயிலே நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் அது அது இருக்கும். ஸோ அது ஆயில் ஸ்கின்க்கு வந்து நீங்கள் வந்து லைக் கடலை மாவு அதெல்லாம் கொஞ்சம் வந்து ஸ்கின் ஆயில்னஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் மாவு பேஸில்.
இப்போ ஆயில், இப்போ கேரளைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தேங்காய் எண்ணெய் இல்லாம சமைக்கவும் மாட்டாங்க, தேங்காய் எண்ணெய் குளியல் எல்லாமே இருக்காது. அவங்க ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு wrinkles வராது இல்லையா? பட் நம்ம தான் என்ன நினைக்கிறோம்னா ஆயில் நிறைய ஸ்கின்ல இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும் ஸ்கின் எல்லாம், அது வந்து சன்டேன் ஆயிடும், ஒரு மாதிரி பிசு பிசுப்பு இருக்கும்ன்றாங்களே, இது மித்தா இல்லை உண்மையா?
மித்து தான். ஆயில் பொறுத்த வரைக்கும் நல்லது தான் ஸ்கின்னுக்கு. மீன்ஸ் நீங்கள் ஆயில் ஆயில் ஸ்கின்னே வந்து நல்லதுன்னு சொல்லுவேன். பெஸ்ட்டான ஸ்கின் கேட்டிங்கன்னா எனக்கு ஆயில் ஸ்கின் தான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா அவங்களுக்கு ஈரப்பதம் வந்து மாய்ஸ்சர் வந்து எப்போவுமே இருந்துட்டே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு ரிங்கிள்ஸே வராமல் இருக்கு. ஸோ ஆயில் ஸ்கின் தான் பெஸ்ட் இருக்கிறதுலையே. ஸோ ஆயில் ஸ்கின் இல்லாதவங்க வந்து அந்த ஆயில் பேஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அப்போ ஆயில் வந்து ஹார்ம்னு நான் சொல்லவே மாட்டேன்.
பேபி ஆயில் வந்து யூஸ் பண்ணா வந்து ஸ்கின்னுக்கு நல்லதா?
பேபி ஆயில் it's ஹார்மே இருக்காது இல்லையா? ஸோ அது கண்டிப்பாக நல்லது தான் சொல்லுவேன். ஒன்றுமே கெமிக்கலே இருக்காது அதில் மோஸ்ட் ஓவரா.
நல்லதுதான். எப்போ அந்த பேபி ஆயில் போடலாம்? நைட்ல போட்டுட்டு தூங்கலாமா, இல்ல அதுக்குன்னு ஏதாவது ஸ்பெசிபிக் டைம் இருக்கா?
அது நான் வந்து பேபி ஆயில் தான் போடணும், இந்த ஆயில் தான் போடணும்னு இல்லை. ஆயில் கண்டென்ட் வந்து எல்லாமே இப்போ நார்மலாக கேஸ்டர் ஆயில் எடுத்தீங்கன்னா அது குளிர்ச்சி உங்களுக்கு. லைக் அது வந்து ஸ்டமக்லலாம் வச்சுக்கிட்டா நமக்கு ஹீட் பால்ஸ் எல்லாம் வராது டெய்லி நைட்டு. அந்த மாதிரி பாதாம் ஆயில் வந்து நம்ம ஃபேஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த பேபி ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுலாம் என்னுடைய சஜஷன் இல்லை. பட் எது உங்களுக்கு ஆயில் பெஸ்ட்டாக தெரியுது, உங்களுக்கு ஸ்கின்க்கு நல்ல எமல்சிஃபை ஆயிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோனஸ் கொடுக்குதுன்னு அது நீங்க வந்து எடுத்துக்கிட்டு ச எது நல்லா இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ப்ரிஃபர் பண்ணி நீங்களே ஒரு ஆயில் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்.
பாதாம் ஆயில் நீங்க சொல்ற மாதிரி நல்லதா இருக்கும். இப்போ நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில பேர் நைட்ல தூங்குறப்போ டிஃபால்ட்டா பேபி ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் தூங்குறாங்க. ஆனா அவங்க ஸ்கின் பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு.
அதான் பேபி ஆயில்ல ஹார்ம்னஸ் இல்லை உங்களுக்கு. ஸோ அது மாய்ஸ்சர் இருக்கிறதுனால க்ளோயியாக நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம் அண்டர்ஆர்ம்ஸ் வேக்சிங்ப்பா. இப்போ ஷேவ் பண்ணா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து ஒரு டார்க்கா ஒரு பிக்மெண்ட் மாதிரி ஆயிடுது, ஏன்னா அந்த பிளேடு போட போட போட. ஸோ அதுக்கு பதிலாக வேக்சிங் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடம் சேஃபா தானே இருக்கும். ஏன் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க?
ப்ரிஃபர் வந்து நிறைய பேர் பண்றாங்க. பட் அவங்க எடுத்துக்காத விதம் வந்து கிளைண்ட்ஸ் எதனாலனா பெயின் தாங்க மாட்டேன்றாங்க. அதுதான் ஒரு ரீசனா இருக்கு, வேற எதுவுமே இல்லை. பட் பெயின் கொஞ்சம் தாங்கிட்டாங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் தான் அந்த பெயின். பட் அது டீப்பா உள்ள இருந்து ரூட்டோட எடுக்கும் போது டேனோட ரிமூவ் ஆகும். ஸோ அது ஒரு டூ த்ரீ டைம்ஸ் பண்ணாலே அவங்களுக்கு அந்த பிளேட் போட்ட ரேசர் போட்ட அந்த மார்க்குமே வந்து அவங்களுக்கு ஹைட் ஆயிடும். ஸோ அண்டர்ஆர்ம்ஸ் வேக்சிங் வந்து பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
What about the private part waxing?
Private part waxing வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ ரொம்ப பெயினாக இருக்கும் போது வந்து அவங்க எடுக்கிறது வந்து அவங்களால தாங்க முடிஞ்சதுன்னா எடுத்துக்கலாம். பட் அது எடுக்க எடுக்க அவங்களுக்கு ஹேர் வந்து சாஃப்டாக வளரும். அண்ட் then அங்கே பிக்மெண்ட்டும் இருக்காது. ஸோ அது மோஸ்ட் ஓவராக ரெகுலராக எப்படி சொல்றது, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பண்ணிக்கலாம். எந்த ஹார்ம்லாம் எதுவுமே இல்லை அதில். Because ம் ஆனால் வந்து சில பேர் ரேசர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரேசர் போட்டாங்கன்னா அந்த டார்க்னஸும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஹார்ட் ஹார்டான ஹேரும் வந்து க்ரோத் ஆகும்.
ஓகே, பெஸ்ட். ரேசரும் வேண்டாம், வேக்சிங்கும் வேணாம். இந்த ஹேர் ரிமூவல் க்ரீம்ஸ் போட்டு எடுக்கலாமா?
ஹேர் ரிமூவல் க்ரீம்ஸ் ஹார்ம் தான்.
அதுவும் ஹார்ம் தான்.
ஹார்ம் அதில் வந்து கண்டிப்பாக கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் வச்சுட்டு ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கன்றாங்க. பட் it's harm தான். அதனால அது அதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
ரொம்ப சூப்பரா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ வந்து ஃப்ரம் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேக் சொல்லுங்கப்பா. இந்த சம்மர்ல நாங்க வீட்ல ட்ரை பண்ணுவோம். கைக்கும் காலுக்கும் என்ன மாதிரி பேக் போட்டா இந்த டேன் மார்க்ஸ் எல்லாம் போகும்?
பாசிப்பருப்பு, கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு coffee powder and then lemon, tomato juice, curd இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பேக் வந்து போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்க்ரப் மாதிரி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிங்கன்னா you will get the glow.
Okay, private parts எப்படி மேனேஜ் பண்றது?
ப்ரைவேட் பார்ட்ஸ் வந்து ஸ்க்ரப் வந்து எப்போவுமே ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. லைக் ஹர்பல் பேஸ்லேயும் வந்து நான் வந்து இங்கே என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கு நான் கொடுப்பேன் பண்ணிட்டு, லைக் ஸ்க்ரப் பவுடர் சொல்லிட்டு அதில் எல்லாமே வந்து ஹர்ப்ஸ் வச்சு நம்ம பண்ணுவோம். அது வந்து கொஞ்சம் பவுடரியாக இருக்கும் போது மில்கில் இல்லை ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். அங்கே குளிக்கும் போதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் ஃபர்ஸ்ட் டைமே தெரியும். ஸோ அது பண்ணிகிட்டே இருக்கும் போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது.
ஆக்சுவலி இப்போ அந்த மாதிரியான பிரைவேட் மெயின்டெனன்ஸ் கூட வந்து அங்க கூட ஸ்பா வந்துருச்சுன்றாங்களே, இப்போ அது உண்மையா?
ஆமாம், பண்ணுறாங்க. லைக் எப்படின்னா பிகினி வேக்ஸ்லாம் பண்ணும்போது ஆன் the spot அந்த டைமில் வந்து ஸ்க்ரப்லாம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ டீடான்லாம் பேக்லாம் போட்டு மசாஜ் பண்ணி அந்த இடம் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டாங்கன்னா இட் கொஞ்சம் டேன் ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது ரெகுலராக பேஸில் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்கின் கலர் வந்து மெயின்டைன் ஆகும்.
நம்மளோட கேர்ள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ டேஸ் வரும், பேடு வைப்போம், பேடு வச்சு எடுத்தோன்னா ரேஷஸாக வரும் பட்டெக்ஸ்லலாம். அது அடங்கி கொஞ்சம் அப்படியே செட்டில் ஆகி வரத்துக்குள்ள திருப்பி அடுத்த சைக்கிள் வந்துடும். அது அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ஹீட் பாயில்ஸ் வராம ரேஷஸ் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆயில் யூஸ் பண்ணலாம். ஆயில் வந்து எப்பவுமே கேஸ்டர் ஆயிலோ இல்லை கோகோனட் ஆயிலோ வந்து அவங்க பேட் யூஸ் பண்ணும்போது சைட்ஸில் எல்லாமே நல்லா கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேண்டீஸில் யூஸ் பண்ணுறது நல்லது. அந்த டைமில் வந்து அது ரெகுலராக வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு போகலாம். அண்ட் then after அந்த சைக்கிள் முடிஞ்ச உடனே கொஞ்சம் மாய்ஸ்சரைசர் அங்கே யூஸ் பண்ணலாம். அவங்க அந்த மஞ்சள்லாம் போட்டு கொஞ்சம் பண்ணாங்கன்னா டேனும் ரிமூவ் ஆகும். அண்ட் then hair remove பண்ணி வச்சுக்கணும் க்ளீனாக. அந்த டைமில் மாய்ஸ்சரைசர்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இச்சிங்னஸ்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
தைஸ் பெருசா இருக்கும் அவங்களுக்கு, நடந்து நடந்து அந்த தைஸ் பக்கத்துல கூட கருப்பு அதிகமா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு ரெகுலரா மாய்ஸ்சரைசர் பண்ணலாமா?
தாராளமாக ரெகுலராக பண்ணலாம்.
என்ன மாதிரி மாய்ஸ்சரைசர் போடலாம்ப்பா?
மாய்ஸ்சரைசிங் உங்களுக்கு கெமிக்கல்ஸ் இல்லாமல் பேரபின் ஃப்ரீ, சல்ஃபேட் ஃப்ரீ பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாலே என்ன பிராண்ட்ஸில் உங்களுக்கு நார்மலாக இப்போல்லாம் மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நார்மலாக நேச்சர்ஸ் நேச்சர்ஸ் ப்ரொஃபஷனல், நேச்சர்ஸில், எசன்ஸில் அந்த மாதிரி கூட இருக்குது. உங்களுக்கு பெரிய பாட்டிலே ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் தான் வரும். ஸோ அந்த மாதிரி பெரிய பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் எப்போவுமே குளிச்சுட்டு வந்த உடனே அந்த மாதிரி பார்ட்ஸ் உங்களுக்கு ரேஷஸ் வர பார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதை மாய்ஸ்சர் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காது.
அண்டரை அண்டரை வராம இருக்கிறதுக்கும் அந்த கண்ணை சுத்தி யங் ஏஜ்ல கூட சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்னால க wrinkles நிறைய இருக்கும்ல, அதுக்கு ஏதாவது இருக்கா?
நீங்க வந்து நார்மலா மசாஜ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு க்ரீம் அப்ளிகேஷன் பண்ணும் போது மார்னிங் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கொஞ்சம் நல்லா கண்ணு கீழே வந்து லைக் இந்த ஃபிங்கர்ஸ் பண்ணிட்டு இப்படி ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் ரெகுலராக நீங்கள் மார்னிங் நைட் வந்து எப்போவுமே இந்த ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு இப்படி நல்லா மசாஜ் பண்ணுங்க. அண்ட் then ஹார்ஷான டவல்ஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. லைக் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து டவல்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதெல்லாமே அதில் துடைக்கிறது, அதில் துடைச்சாலே உங்களுக்கு வந்து ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகும்.
ம்.
சாஃப்டான ஒரு கிளாத் வச்சுக்கோங்க, சாஃப்டான டவல் வச்சுக்கோங்க, காட்டன் கிளாத் வச்சுக்கோங்க. அந்த சாஃப்டான கிளாத்ல வந்து ஜஸ்ட் இப்படி தான் துடைக்கணும். நீங்கள் அதை வச்சுட்டு இப்படி இப்படின்னு ஃபேஸை வந்து தடவுறது வந்து ரிங்கிள்ஸ் கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும்.
ம். ம்.
ஸோ நார்மலாக டேப் பண்ணி டேப் பண்ணி டேப் பண்ணி ஃபேஸை மட்டும் தொடைங்க. ஸோ அப்போ ரிங்கிள்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் ஆன சான்சஸ் இருக்கு.
ம்.
அண்ட் then நல்லா தூங்குங்க, அவ்வளோதான்.
ம். எவ்வளவு தண்ணி குடிக்கணும்? மூணு ஒன்று லிட்டரா நாலு லிட்டரா?
த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பா.
அதுவும் இந்த Summer-க்கு அதிகமாகவே கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்கிட்டா நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயியாக இருக்கும்.
அண்ட்ரை சீரம்ஸ் அதை பத்தி சொல்லுங்கப்பா.
சீரம்ஸ் வந்து அண்ட்ரை சீரம்ஸ் மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. ஹோம்மேட் சீரம்ஸ் அரோமா பேஸில் நாங்கள் வந்து செல் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை அப்ளை பண்ண லைக் ஒரு ட்ராப் அப்ளை, அதுவும் இல்லை சீரம்ஸும் இல்லை என்னால் ஸ்பெண்ட் பண்ணவே முடியாதுன்னா just go for the aloe vera gel, அவ்வளோதான். அந்த அலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீட்லேயும் அலோவேரா இலை இலைகள் மரம் இருந்துச்சுன்னா அதில் எடுத்து கூட நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
இதுதான் ஒரு million dollar question. Aloe vera இருக்கு வீட்ல, அதை நம்மளே பேஸ்ட் பண்ணிக்கணும்னா ஹவு- நீங்க எப்படி அதை பண்ணுவீங்க?
நீங்கள் அந்த ஜெல்லை வந்து ஸ்பூனால எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா அடிச்சுட்டு, இல்லை மிக்சியில் கொஞ்சம் நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கொஞ்சம் வந்து இதில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் பாட்டிலில் போட்டு இல்லை சின்ன பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் அப்ளை பண்ணிகிட்டே நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அப்படியே கூட தூங்கிடலாம். இல்லை காலையில் டைமும் உங்களுக்கு டைம் இருக்கும் போது கொஞ்சம் மசாஜ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட். ஈவன் நீங்கள் ஸ்கின்னுக்குமே போட்டுக்கலாம். லைக் ரொம்ப பிம்பிள்ஸ் வருது அப்படின்னு, ஹீட் பால்ஸ்லாம் வருது, ஹீட்டான பாடி அப்படின்னா aloe vera it it gives good result.
தலையில தான் முடி கொட்டுது அப்படின்னு பார்த்தா சில பேருக்கு புருவங்கள்ல கூட முடி கொட்டுது இல்லையா? ஸோ புருவத்துல முடி கொட்டாம இருக்கிறதுக்கும் நல்லா அடர்த்தியான ஒரு லுக்கு வரத்துக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
புருவத்தில் ஏன் கொட்டுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து ஒன்று டேண்ட்ரஃப் இருக்கும். உங்களுக்கு ஹேர்ல வந்து டேண்ட்ரஃப் இருக்கும், அது எப்பவுமே செக் பண்ணிக்கோங்க. புருவத்தில் கொட்டுது அப்படின்னாலே அந்த பவுடரி டேண்ட்ரஃபாக இருக்கும். ஸோ அது வந்து கொட்டும் போது உங்களுக்கு ஹேர் வந்து லாஸ் ஆகும் ஐஸ்ல, அந்த புருவத்துலலாம் வந்து உங்களுக்கு. அந்த தென் அந்த ஒயிட் ஒயிட்டாக பிக்மெண்ட் அந்த அப்படியே வந்து உட்காரும் கூட சில பேருக்கு அது தெரியும். அந்த டைம்ல வந்து நீங்களே கண்டுபிடிச்சிடலாம், லைக் டேண்ட்ரஃபால தான். ஆக்சுவலாக டேண்ட்ரஃப் இருந்தால் தான் அந்த ப்ராப்ளம்ஸ் வரும். அண்ட் then அடுத்தது ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் டேண்ட்ரஃபும் ஃபார்ம் ஆகும். அண்ட் then அந்த லேஷஸோட ஹேர் வந்து லாஸ் ஆகுற சான்சஸ். ஸோ அப்போ வந்து நீங்கள் நல்லெண்ணெய் அதை வச்சு கொஞ்சம் நல்ல ஃபேஸ் மசாஜ், ஐஸ் மசாஜ், ஹேருக்கு மசாஜ் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு லாஸ் ஆகாமல் கொஞ்சம் டேண்ட்ரஃபும் கிளியர் ஆகும். அண்ட் then உங்களுக்கு அந்த ஹேர் லாஸ்லாம் கம்மியாகும். அண்ட் then க்ரோத்தும் கிடைக்கும்.
எசென்ஷியல் ஆயில், அதாவது நம்ம இந்த அலோவேரா ஜெல் சொல்றீங்க, அதுக்கப்புறமேல்ட்டு விளக்கெண்ணெய், இதெல்லாம் இந்த காம்போவோட சேர்த்து நல்ல எசென்ஷியல் ஆயில்ஸ் வந்து நம்ம அரோமாவோட அந்த அரோமா எசென்ஷியல் ஆயில்ஸ் யூஸ் பண்ணா என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
அந்த கண்டிப்பாக பெனிஃபிட்ஸ் ஒரு ஒரு எசென்ஷியல் ஆயிலுக்கு ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குன்ட்டு இருக்கு. ஸோ அப்போ இருக்கும் போது எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து ஒரு எசென்ஷியல், இப்போ ஐ பிளெண்டாக இருக்கட்டும், ஐஸ்க்கு வந்து நம்ம சீரம் யூஸ் பண்ணது அதுக்கு ஐ பிளென்ஸாக இருக்கட்டும், அதுக்கு என்னென்ன தேவையோ அந்த எசென்ஷியல்ஸ் ஆயில் மிக்ஸ் பண்ணி தான் அந்த ஐ பிளென்ஸ் பண்ணுறது.
லைக் ஃபேஸ் பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், ஆன்டி ஏஜிங்காக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் போடணும். ஸோ அந்த எசென்ஷியல் ஆயில் மிக்ஸ் பண்ணி போட கண்டிப்பாக ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்.
ரொம்ப நிறைய விஷயம் ஆக்சுவல் ரெகுலரா இப்போ ஹேருக்கு வந்து ரோஸ்மெரின்றாங்க அந்த எசென்ஷியல் ஆயில், இதை டீ ட்ரீ கூட யூஸ் பண்ணலாம் இல்லையா?
ரெகுலராக யூஸ் பண்ணணும். Tea tree oil, rosemary oil. But ஆனால் ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து சில பேர்லாம் சொல்லுவாங்க எனக்கு வந்து செட் ஆகலை, எனக்கு ஹேர் ஃபால் இருக்குது அதை யூஸ் பண்ணதுனால. ஒரு டைம் யூஸ் பண்ணி எப்போவுமே வந்து மேஜிக் ஆகாது. So you have to use regularly. ரெகுலராக யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ் ஒரு ஒரு ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒன் மந்த் டூ மந்த்ஸ் கரெக்டாக எக்ஸாக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வீக் ஆனது உங்கள் ஃபுட்டில் ஒன்று உங்களுக்கு ஆகலாம், இல்லை கெமிக்கல்லி யூஸ்டு நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்திருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம நல்ல விஷயங்கள் ஒன்று யூஸ் பண்ணும் போது அதையும் ஹேர் ஃபால் ஆகுது, இது போட்டால் தான் ஹேர் ஃபால் ஆகும் அப்படின்ற அந்த மைண்ட் கான்செப்டே எடுத்துகிட்டு போகாதீங்க. ஒரு பொருள் நல்லபடியாக யூஸ் பண்ணுறீங்க, அரோமா பேஸில் ஒரு இருக்கு ஹோம்மேட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்க, அப்போதான் ரிசல்ட் உங்களுக்கு தெரியும்.
நிறைய விஷயங்கள் வந்து இது ஷேர் பண்ணிக்கிட்டீங்க ஃபாத்திமா, ரொம்ப thanks. So பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் எதுக்குமே பேக்கப் ஆகாதீங்க. அந்த ப்ராப்ளம் வந்து கிளியர் பண்றதுக்கான என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிங்க. ஸோ இதுக்கு வந்து லைக் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் இன்சைட் இருந்துச்சுன்னா டாக்டர்ஸ் கிட்ட போகணும். எந்த ப்ராப்ளம்க்கு டாக்டர்ஸ் கிட்ட போகணுமோ, எந்த ப்ராப்ளம்க்கு பியூட்டிஷியன்ஸ் கிட்ட போகணுமோ அந்த மாதிரி பார்த்துட்டு போங்க. லைக் பிக்மெண்டேஷன் வந்து நான் வந்து சரி பண்ணிடுவேன் அப்படின்லாம் மேஜிக் பண்ணிடுவேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. பிக்மெண்டேஷன்ஸ், ஆன்டி ஏஜிங் எல்லாமே ரெகுலர் நீங்கள் சிடிஎம் ப்ராசஸ் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். அண்ட் then ரெகுலராக ஃபேஷியல்ஸ்லாம் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸ்கின் டைட்டன்ஸ்க்காகலாம் நல்லாவே இருக்கும். ஆனால் நல்ல பிராண்ட்ஸாக நல்ல ஒரு பார்லர்ஸாக தேர்ந்தெடுங்க.
Great, thank you.
Welcome.